ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு தலைப்பில் வகுப்பெடுக்கிறார். ஏழை மற்றும் செல்வந்தர். இதனை பற்றி நாம் கேட்டு தெரிந்து ஞான சிந்தனை செய்வோம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் அதிகாலையில் செல்வந்தராக ஆகின்றீர்கள், மாலையில் ஏழையாக ஆகின்றீர்கள். ஏழையிலிருந்து செல்வந்தர்களாக, தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆவதற்கு இரண்டு வார்த்தைகளை நினைவில் வையுங்கள். மன்மனாபவ, மத்யாஜிபவ. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளையும் காலையில் செல்வந்தராக இருந்தார், மாலையில் ஏழையாகிவிட்டார். இந்த விஷயங்களை நீங்கள் செல்வந்தர்களாக இருக்கும்போது கேட்பதில்லை. ஏழை மற்றும் செல்வந்தர்களை பற்றிய விஷயங்களை குழந்தைகளாகி நீங்கள் சங்கமயுகத்தில் தான் கேட்கின்றீர்கள். இதை மனதில் தாரணை செய்ய வேண்டும். உண்மையில் பக்தி ஏழையாக மாற்றுகிறது, ஞானம் செல்வந்தர்களாக மாற்றுகிறது. எல்லையற்ற பகல் இரவாக இருக்கிறது. ஏழை மற்றும் செல்வந்தர் என்பது கூட எல்லையற்ற விஷயமாகும். மேலும் அப்படி ஆக்குபவரும் கூட எல்லையற்ற தந்தையாவார். அனைத்து தூய்மையற்ற ஆத்மாக்களையும் தூய்மை ஆக்குவதற்கு ஒரு பேட்டரி தான் இருக்கிறது. இப்படியெல்லாம் குறிப்பாக நினைவில் வைத்தீர்கள் என்றாலும் கூட குஷி இருக்கும். பாபா கூறுகிறார், குழந்தைகளே, நீங்கள் காலையில் செல்வந்தர்களாக ஆகிவிடுகிறீர்கள், பிறகு மாலையில் ஏழையாகி விடுகிறீர்கள். எப்படி ஆகின்றீர்கள் என்பதையும் பாபா புரிய வைக்கிறார். பிறகு தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக, ஏழையிலிருந்து செல்வந்தர்களாக ஆவதற்கான எந்த யுக்தியையும் பாபா தான் கற்றுத் தருகின்றார். மன்மனாபவ, மத்யாஜிபவ, இதுதான் இரண்டு யுக்திகளாகும். இது புருஷோத்தம யுகமாகும். ஆகவே சங்கம யுகம் குழந்தைகள் தெரிந்துள்ளீர்கள். இங்கே யாரெல்லாம் அமர்ந்திருக்கிறீர்களோ நீங்கள் அனைவருக்கும் சொர்க்கத்திற்கு வருவதற்காக முயற்சி நடக்கிறது. வரிசை கிரமமாக படிக்கிறார்கள். பரீட்சை முடிகிறது என்றால் பிறகு வரிசை கிரமமாக சென்று அமர்வார்கள். இது எல்லைக்குட்பட்ட விஷயமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பக்தியின் பலன் கூட யார் தருவார் என்று பாருங்கள். பாபா தினமும் புரிய வைக்கின்றார். இந்த கண்களின் மூலம் என்னவெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவை அனைத்தும் முடிந்து போகப் போகிறது. உங்களுடைய புத்தி யோகம் புதிய உலகத்தில் இருக்க வேண்டும். மேலும் எல்லையற்ற உறவினர்களிடம் புத்தியின் தொடர்பை வைக்க வேண்டும். இவர் அதிசயமான பிரியதர்ஷன் ஆவார். நீங்கள் வந்தால் உங்களைத் தவிர நாங்கள் வேறு யாரையும் நினைவு செய்ய மாட்டோம் என்று பக்தியில் பாடுகிறார்கள். இப்போது நான் வந்துள்ளேன். எனவே இப்போது நீங்கள் அனைத்து பக்கங்களிலிருந்தும் புத்தியின் தொடர்பை துண்டிக்க வேண்டும் அல்லவா? இவை அனைத்தும் மண்ணோடு மண்ணாக ஆகப் போகிறது. உங்களுடைய புத்தியின் தொடர்பை என்னோடு வைத்தீர்கள் என்றால் எஜமானனாக ஆகிவிடுகிறீர்கள். பாபா எவ்வளவு புத்திசாலியாக மாற்றுகிறார். பக்தி என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன என்பதை மனிதர்கள் தெரிந்திருக்கவில்லை. இப்போது உங்களுக்கு ஞானம் கிடைத்திருக்கிறது. ஆகையினால் தான் நீங்கள் பக்தியை கூட புரிந்து கொள்கிறீர்கள். பக்தியில் எவ்வளவு துக்கம் இருக்கிறது என்ற உணர்வு இப்போது உங்களுக்கு வருகிறது. மனிதர்கள் பக்தி செய்கிறார்கள், தங்களை மிகவும் சுகமானவர்கள் என்று புரிந்து கொள்கிறார்கள். இருந்தாலும் கூட பகவான் வந்து பலனை தருவார் என்று கூறுகிறார்கள். யாருக்கு எப்படி பலன் கொடுப்பார்? அதை எதுவும் புரிந்து கொள்ளவில்லை. இப்போது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள், பாபா பக்தியின் பலனை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். உலக ராஜ்யத்தின் பலன் எந்த தந்தையிடம் இருந்து கிடைக்கிறதோ, அந்த தந்தை என்ன வழி காட்டுகிறாரோ அதன்படி நடக்க வேண்டும். அதைத்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்த வழி என்று சொல்லப்படுகிறது. வழி அனைவருக்கும் கிடைக்கிறது. பிறகு சிலர் அதன்படி நடக்க முடிகிறது, சிலரால் நடக்க முடிவதில்லை. எல்லையற்ற ராஜ்யம் ஸ்தாபனை ஆக வேண்டும். நாம் எப்படி இருந்தோம், இப்போது நம்முடைய நிலை என்ன என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். மாயை முற்றிலும் முடித்து விடுகிறது. இது பிணங்களின் உலகம் என்பதாகும். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் என்னவெல்லாம் கேட்டீர்களோ அவை அனைத்தையும் சத்தியம் சத்தியம் என்று சொல்லி வந்துள்ளீர்கள். ஆனால் சத்தியத்தை ஒரு பாபா தான் கூறுகிறார் என்பதை இப்போது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். அப்படிப்பட்ட தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இங்கே யாராவது வெளியில் உள்ளவர்களா வந்து அமர்ந்தால் அவர்களுக்கு எதுவுமே புரிய வராது. இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது தெரியவில்லை என்பார்கள். ஆகவே நீங்கள் பக்தியின் பலனை இந்த பிறவியில் முழுமையாக தந்தையிடமிருந்து பெற வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 24/4/2024. இன்றைய முரளியின் சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் அதிகாலையில் செல்வந்தர்களாக ஆகின்றீர்கள், மாலையில் ஏழையாக ஆகின்றீர்கள். ஏழையிலிருந்து செல்வந்தர்களாக, தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆவதற்கு இரண்டு வார்த்தைகளை நினைவில் வையுங்கள். அவை ஒன்று மன்மனாபவ, இரண்டு மத்தியாஜிபவ. கேள்வி: கர்ம பந்தனத்திலிருந்து முக்தி அடைவதற்கான வழி என்ன? பதில்: ஒன்று நினைவு யாத்திரை மற்றும் ஞானத்தின் சிந்தனை. இரண்டு, ஒருவருடன் அனைத்து சம்பந்தங்களும் இருக்க வேண்டும். வேறு யாரிடத்திலும் புத்தி செல்லக்கூடாது.
3. பேட்டரியாக இருக்கும் சர்வ சக்திவானிடத்தில் யோகம் ஈடுபட்டிருக்க வேண்டும். தன் மீது முழு கவனமும் இருக்க வேண்டும். தெய்வீக குணங்கள் என்னும் சிறகுகள் இருந்தது என்றால் கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு கொண்டே செல்வீர்கள். ஓம் சாந்தி. இது பாரதத்தின் கதை என்று பாபா புரிய வைத்திருக்கிறார். என்ன கதை? காலையில் செல்வந்தர், மாலையில் ஏழை. இதை பற்றி ஒரு கதை கூட இருக்கிறது. ஆகவே இந்த விஷயங்களை நீங்கள் செல்வந்தர்களாக இருக்கும்போது கேட்பதில்லை. ஏழை மற்றும் செல்வந்தர்களை பற்றிய விஷயங்களை குழந்தைகளாகிய நீங்கள் சங்கம யுகத்தில் தான் கேட்கின்றீர்கள். இப்போது இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். தெய்வீக குணங்கள் என்னும் சிறகுகளையும் தாரையாய் செய்ய வேண்டும். தங்களின் மீது முழு கவனம் வைக்க வேண்டும். தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே நீங்கள் நன்றாக முயற்சி செய்ய வேண்டும். எப்போதும் கர்மாதீத் நிலையாகும். குழந்தைகளாகிய நீங்கள் கர்ம பந்தனத்தில் வருகின்றீர்கள். எவ்வளவு கடுமையான பந்தனமாக இருக்கிறது. கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரே ஒரு உபாயம்தான் இருக்கிறது. அது என்ன? நினைவின் யாத்திரையாகும். இதை தவிர வேறு எந்த ஒரு உபாயமும் இல்லை. வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே மடியில் செல்வது ஆஸ்தியை அடைவதற்கு. அது இப்போதுதான் நடக்கிறது. உங்கள் யாரிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறதோ அப்படிப்பட்ட தந்தையின் மடியில் வந்திருக்கிறீர்கள். பிராமணர்களாகிய உங்களை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை. அனைவருடைய யோகமும் ஒருவரோடு இருக்கிறது. உங்களுக்கு தங்களுக்குள் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒவ்வொரு ஆத்மாவும் வெவ்வேறு பெயர், ரூபம், தேசம் அந்தந்த காலத்தில் நடிப்பை நடிக்கிறது. மேலும் தந்தை கூறுகிறார், தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்குபவர் பரம்பிதா பரமாத்மா சிவனாவார். வரதானம்: பரமாத்மா அன்பில் மூழ்கியிருந்து அல்லது சந்திப்பில் ஒன்றிணைந்திருக்கும் உண்மையான சிநேகியாவீர்களாக. ஸ்லோகன்: வீணான எண்ணத்தின் மீது யார் மனதில் மௌனமாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் உள்முக நோக்கில் இருப்பவர்கள். ஓம் சாந்தி.
பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ ஓடோடி நாங்கள் வந்தோம். பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ ஓடோடி நாங்கள் வந்தோம். ஞானத்தை பிழிந்து அமிர்தம் எடுத்து, ஞானத்தை பிழிந்து அமிர்தம் எடுத்து, தினம் தினம் தேடி வந்தாயே. ஓ தினம் தினம் தேடி வந்தாயே. பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ ஓடோடி நாங்கள் வந்தோம். முரளிதானே சிந்தனைக்கு உணவு, செய்த பிழை உணர்த்திடுமே. ஓ செய்த பிழை உணர்த்திடுமே. வழிவகைகள் சொல்வாய் இதிலே, மாயையின் ரூபம் புரிந்தே, மாயையின் ரூபம் புரிந்தே. முரளியால் கவலை போகும், புது புது அனுபவம் கிடைக்கும். ஓ புது புது அனுபவம் கிடைக்கும். பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ ஓடோடி நாங்கள் பாபா உந்தன் இனிய முரளியா அளவில்லா பயனடைந்தோ, இறக்கையை முளைத்தே பறந்தோ, தேகம் தன்னை மறந்தோமே. வரதான சக்தியாலே நானும் பாபா உன்னை போல் மாறுவேனே. ஓ பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ ஓடோடி நாங்கள் வந்தோம். முரளியிலே வார்த்தைகளே இல்லை, ஒவ்வொன்றும் வைரங்கள் தானே. ஒவ்வொன்றும் வைரங்கள் தானே. உன் அன்பிற்கேது எல்லை, விளக்கிடவே வார்த்தை இல்லை. விளக்கிடவே வார்த்தை இல்லை. இனிய குழந்தாய் என்று பாபா சொல்ல என்ன தவம் நான் செய்தேனோ? ஓ என்ன தவம் நான் செய்தேனோ? பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ ஓடோடி நாங்கள் வந்தோம். பாபா உந்தன் இனிய முரளி கேட்க ஓடோடி நாங்கள் வந்தோம். ஓ ஓடோடி நாங்கள் வந்தோம்.